Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு நாமத்தினாலே இந்த வேளைக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கும் கூட மீண்டுமாக ராஜாக்கள் பற்றி ஒரு சின்ன ஸ்டோரி டைம் பாருங்க. ஒரு ஊரில் ஒரு ராஜா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ராஜா பேர் ரெகொபெயாம். சாலமோனுடைய சாலமோன் ராஜாவுடைய மகன் தான் ரெகொபெயாம். நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த ரெகொபெயாம் எங்கே இன்ட்ரடியூஸ் ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ராஜாக்கள் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசத்தில் வசனத்தில் நம்ம பார்க்குறோம். ரெகொபெயாமை ராஜாவாக்கும்படி இஸ்ரவேலர் எல்லாரும் சீகேமுக்கு வந்திருந்தாங்க. சீகேமுக்கு போனாங்க. அங்கே போய் ராஜாவா ரெகொபெயாமை மாற்றுறாங்க. அந்த இடத்துல மக்களெல்லாம் வந்து ராஜாக்களை சந்திக்க வருவாங்க இல்லைங்களா? ஸோ புது ராஜா வந்துட்டார். சாலமோனுக்கு அடுத்த சாலமோனுடைய மகன் ஒரு இப்போ ராஜா வந்திருக்கார், அவரை சந்திக்கணும்னு வரும்போது மக்களெல்லாம் அவரை சந்திக்க வராங்க. அப்போது அவங்க சொல்கிறாங்க, ம என்ன சொல்கிறாங்க, உங்கள் தகப்பன் வந்து எங்கள் மேலே பாரமான நுகத்தை வச்சார். ஏன்னா சாலமோனுடைய காலத்தில் யுத்தம் இல்லாமல் இருந்தாலும் கூட கட்டிட வேலைகள், பல பனிமூட்டுகளை செய்கிற வேலைகள், ஆலய வேலைகள், அரண்மனை வேலைகள் என்று மக்களை வேலைகளில் பிழிந்து எடுத்துடுறாங்க. ஸோ அதை வந்து உங்கள் உங்கள் தகப்பன் காலத்தில் நாங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம், கடினமான வேலை செஞ்சோம், பா பாரமான நுகத்தை எங்கள் மேலே வச்சுட்டாரு, அதை நீக்கிடுங்க, நாங்கள் உங்களை சேவிப்போம் அப்படின்னு சொல்லி வராங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, மூணு நாள் கழித்து என்ன செய்யுங்க வாங்கன்னு சொல்கிறாரு. அப்பொழுது ராஜாவாகிய ரெகொபெயாம் தன் தகப்பனாகிய சாலமோன் உயிரோடு இருக்கையில் அவன் சமூகத்தில் நின்ற முதியோரோட, முதல்ல நல்ல விஷயம் செய்கிறாரு, முதியோர் வயசில் மூத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்குறார். ஸோ ஒரு நல்ல விஷயம், மூத்தவங்க கிட்ட வயசில் பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்போம்னு சொல்லி கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறது நல்ல விஷயந்தான், ஜனங்களுக்கு நீர் மறு உத்தரவு கொடுக்கணும். எப்படின்னு சொன்னால் நல்ல வார்த்தைகள் மக்களுக்கு பிரியமா, நீங்கள் நல்லபடியாக மக்களுடைய நல்ல அபிப்பிராயத்தை அவங்க மனசில் இடம் பிடிக்கத்தக்கதாக நல்ல வார்த்தைகளை பேசுங்க அப்படின்னு சொல்லி முதியோர்கள் ஆலோசனை கொடுக்காங்க. அடுத்து அதே ராஜா முதியோர் சொன்ன ஆலோசனைகளை தள்ளிவிட்டு தன்னோடே வளர்ந்த வாலிப பசங்க, பட் இளம் வயது உள்ளவங்க கிட்ட ஒரு ஆலோசனை கேட்குறாரு. மொ முதல்ல முதியோர்கள்ட்ட, முதியவங்க கிட்ட எப்போவுமே ஆலோசனை நன்மையாக இருக்கும். ஆனால் அனுபவம் நிறைய இருக்கும் அவங்கக்கிட்ட. ஸோ எப்போவுமே ஒரு காரியத்தை குறித்து சீனியர்ஸ்கிட்ட நம்ம ஆலோசனை கேட்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த சீனியர்ஸோட ஆலோசனையை யார் தட்டி விடுறாங்களோ அவங்களுடைய காரியம் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. வயதில் முதிர்ந்தவர்கள் முதியோர்களுக்கு மரியாதை செலுத்தி அவங்களுடைய ஆலோசனைக்கு நம்ம செவி கொடுக்கும்போது அது நன்மையாக இருக்கும். இந்த ராஜா அந்த ஆலோசனையை தள்ளி விட்டார். வயசு கோளாறு, நான் தாண்டா பெரிய கில்லின்னு சொல்லி அவருடைய யூத் டீம் கிட்ட கேட்குறாரு ஒரு ஆலோசனை. அவங்க சொன்னாங்க, ஏய் நீ அப்பெல்லாம் சொல்ல, நீ பெரிய ராஜா, உங்கள் அப்பா பெரிய ஆளுனா நீ அதை விட பெரிய ஆள், ஸோ நீ இப்படி பேசுன்னு சொல்லி என்ன சொல்லி கொடுக்காங்க, என்னுடைய தகப்பனாருடைய இடுப்பு இடுப்பை விட என் சுண்டு விரல் எப்படி இருக்குதான் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பருமனாக இருக்கும்னு சொல்லி ஒரு கெத்து காட்டுறாங்க, ஒரு பெருமையை காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்போது என்னுடைய தகப்பன் வைத்த பாரத்தை விட இன்னும் அதிகமான பாரத்தை தான் நான் உங்கள் மேலே செலுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே முதியோர் ஆலோசனையை கேட்காம தன்னோடு இருந்த இளம் வயதுள்ள அந்த பசங்களுடைய சில்லறத்தனமான ஆலோசனையை கேட்டு இந்த ரெகொபெயாம் ஒரு பெருமையில் பேசுனது நிமித்தம் இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் தாவீது யாரியா போய்யா போ அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் என்ன செஞ்சிட்டாங்க, அவனை விட்டு பின்வாங்கி போயிட்டாங்க. அப்போது அவன் தன்னுடைய தன் சார்பாக ஒரு மனுஷனை அனுப்புகிறான். அனுப்பும்போது அவனை பிடிச்சி கல்லால் அடித்தே கொல்றாங்க. அதோராமை அனுப்பினான். அப்பொழுது அதோராமை மக்கள் பிடித்து கல்லால் அடித்து கொன்னோடனே பயந்து போய் எருசலேமில் போய் என்ன செஞ்சுக்கிட்டான், ரதத்தில் ஏறி எருசலேமில் போய் உட்காந்து அதுக்கப்புறம் இதாயிட்டான். இன்னொரு சம்பவம் நம்ம பார்க்கலாம் ரெகொபெயாமை குறித்து. பார்த்தீங்கன்னா ஒன்று ராஜாக்கள் பதினான்காம் அதிகாரத்தில் சில வசனங்கள் இருக்குது. அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா யூதா ஜனங்கள் ஆக எல்லா கோத்திரமும் பிரிஞ்சு போய் யெரொபெயாம் பக்கம் போயிட்டாங்க. ரெகொபெயாம் மட்டும் ரெகொபெயாம் பக்கம் யூதா கோத்திரம் மட்டும்தான் இருக்குது. முழு இஸ்ரவேலுக்கு அருமையாக ராஜாவா எவ்வளோ கஷ்டப்பட்டு தாவீது அந்த ராஜாவா அந்த ஸ்தானத்துக்கு வந்தான். அந்த மக்களை ஒன்று சேர்த்து பன்னிரெண்டு கோத்திரத்துக்கும் தலைவனா நின்று அவன் சீயோன் கோட்டையில் பாருங்க இருந்து அரசாட்சி பண்ணின அந்த ஸ்தானம் என்ன மகிமையானது. அடுத்து வந்த சாலமோன் எவ்வளவு பெரிய காரியத்தை செய்தான். அவனுடைய ராஜ்ய பாரத்தில் தேசம் அமெரிக்கையா இருந்தது. அவன் அவனுடைய அத்தி மரத்தின் கீழும் திராட்சை செடியின் கீழும் எந்த யுத்தமும் இல்லாமல் சண்டையும் இல்லாமல் மக்கள் சமாதானமாக சந்தோஷமாக குடியிருந்தாங்க. அது மாத்திரமல்ல, சாலமோனுடைய காலத்தில் வெள்ளி ஒரு பொருளாகவே எண்ணப்படாத அளவுக்கு வெள்ளியும் பொன்னும் குவிந்து கிடந்தது. அப்படிப்பட்ட செல்வாக்கு, அப்படிப்பட்ட ஆராதனை. அந்த ஆராதனையில் லட்சோப லட்ச பலிகளை செலுத்துகிற பொழுது அங்கே மகிமை வந்து தங்குது. இவ்வளோ பெரிய காரியங்களை செய்த சாலமோனுடைய மகன் ரெகொபெயாம் காலத்தில் எல்லாமே தலைகீழாக போச்சு. ஒரே ஒரு சின்ன பெருமை எங்கே கொண்டு போயிடுச்சு பாருங்க. அத்தனை மக்களும் போயிட்டாங்க. ஒரு சின்ன கோத்திரம் மட்டும்தான் இவங்க கையில் இருக்குது. யூதா ஜனங்கள் அவங்களும் என்ன ஆயிட்டாங்க, கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து எல்லா விக்கிரகாராதனை, எல்லா காரியம், அசுத்தம், மேடைகள், சிலைகள், வழிபாடுகள், விக்கிரக ஆராதனை மலிந்து போனது தேசத்துக்குள்ள. ஒரு ராஜாவுடைய வீழ்ச்சி எந்த அளவு அந்த தேசத்தை பாதிக்குது பாருங்க. ஒரு தலைவனுடைய பெருமை எந்த அளவுக்கு ஜனங்களை கீழே கொண்டு போகுதுன்னு பாருங்க. ஸோ தலைவனா இருக்கிறவர்கள், ஒரு பொறுப்புள்ள ஸ்தானாதிபதியா இருக்கிறவர்கள், ஒரு ஸ்தானத்திலே உயர்ந்த ஒரு இடத்திலே பலருக்கு தலைவனாக நிறுத்தப்படுகிறவர்கள் மிக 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 ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஊழியத்திலும் கூட நாம் தலைமை பொறுப்புல இருப்போம்னு சொன்னா மற்றவர்களை விட்டு விட்டு பிசாசுடைய முழு டார்கெட்டும் அந்த தலைவன் மேலே தான் இருக்குங்க. ஸோ நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் கொஞ்சம் நிதானமாய் நடக்கக்கூடிய பக்குவத்தை பெற்றுக்கொள்ளணும். தாவீதுக்கு இருந்த பக்குவம் அவனுடைய அடுத்த தலைமுறைக்கு இல்லாமல் போயிற்று. சாலமோனுக்கு அடுத்து வந்த அவனுடைய ரெகொபெயாமுடைய வாழ்க்கை தலைகீழ போனது. மக்கள் எல்லாம் கெட்டு போனாங்க. ரெகொபெயாம் ராஜ்யபாரம் ஐந்தாம் வருஷத்துல எகிப்தின் ராஜாவாகிய சீஷாக் எருசலேம் மேல படையெடுத்து வராரு. கர்த்தருடைய ஆலயத்தின் பொக்கிஷங்களையும் ராஜாவுடைய அரண்மனையின் பொக்கிஷங்களையும் சாலமோன் செய்வித்த பொன் பரிசைகள் ஆகிய சகலத்தையும் எடுத்து கொண்டு போயிட்டான். எல்லாம் போச்சு, எல்லாமே போச்சு. பார்த்து பார்த்து வடிவமைச்சு, பார்த்து பார்த்து டிசைன் பண்ணி, மாதுளம்பழம் என்ன, மொட்டு என்ன, என்ன என்னென்ன மணி, என்னென்ன அலங்காரம், என்னென்ன திரைச்சீலைகள், வாஸ் வளையங்கள் அப்படியெல்லாம் போட்டு அழகுபடுத்தின அரண்மனையாகட்டும், பொக்கிஷமாகட்டும், பொண்ணாகட்டும் எல்லாம் அந்த சீஷா கொண்டு போயிட்டான். பாருங்க, ராஜா வரும்போது வெண்கல பரிசைகள் பிடித்துட்டு வருவாங்க சீஷர்கள், சேவகர்கள். சாரி, வெண்கலம்ல தங்கம், பொன் பரிசைகளை பிடிச்சிட்டு எதிர்கொண்டு வருவாங்க. ராஜா அரண்மனையில் போய் உட்காரு வரைக்கும் அப்படி ஜம்முன்னு பின்னாடியே போய் அங்கே ராஜா உட்காந்தோன்னா அதை கொண்டாந்து வந்து திரும்பி வந்து நிற்பாங்க. அந்த பொன் பரிசை வரைக்கும் திருட்டு போயிருச்சு. இங்கே தாங்க வேடிக்கை என்னன்னா, இந்த ரெகொபெயாம் அந்த பந்தாவை விட்டு கொடுக்க முடியாமல் பொன் பரிசை போனால் என்ன, எல்லாத்தையும் வெண்கலத்தில் செய்வோன்னு வெண்கலத்தில் செஞ்சு அந்த ஓட்டை பந்தாவுக்கு ஒன்றும் குறையில்லை, எல்லாம் போச்சு. இந்த ஒன்று மட்டும் என்ன வேட்டு இருக்கட்டுன்னு சொல்லி அந்த பந்தாவை என்ன செஞ்சுக்கிறாரு, வச்சுக்கிறாரு. அந்த வெண்கல பரி எல்லா பொண்ணும் எல்லா பொக்கிஷமும் போன பிறகு இந்த இந்த அலம்பல் தேவையா, இந்த பெருமை தேவையா? பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவனுடைய நாட்கள் ரெகொபெயாமும் யெரொபெயாமும் யுத்தம் யுத்தம். அவங்க ரெண்டு பேருக்கும் ரெகொபெயாம் உயிரோடு இருந்த நாட்கள் முழுக்க முழுக்க யுத்தம் நடந்து கொண்டே தான் இருந்தது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை. அடுத்து ரெகொபெயாம் நித்திரை அடைந்தான், மரித்தான், பிதாக்களுடைய கல்லறையிலே வைக்கப்பட்டான். அன்பான தேவ ஜனமே, ரெகொபெயாமிடத்தில் நம்ம கற்றுக்கொள்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்குதுங்க. தன்னுடைய தகப்பன் எவ்வளோ பெரிய ஒரு ராஜ்யபாரத்தை பண்ணுனான். ஆனால் கடைசி நாட்களில் சாலமோனுடைய இருதயமும் வழுவி போயிருந்தது. அடுத்து வந்த ராஜா எவ்வளவு பெரிய நீங்கள் அப்பாட்டக்கராக இருக்கலாம், ஆனால் நம்முடைய அடுத்த தலைமுறையில் அது தாங்குமா? கர்த்தருக்கு தான் தெரியும். அது நம்முடைய சந்ததியை நாம் வளர்த்து வைக்கிற விதத்தில் இருக்கிறது. நமக்கு அடுத்து வரப்போகிற பிள்ளைகள், நம்முடைய ஸ்தானத்தில் வந்து உட்காரக்கூடிய பிள்ளைகளை நம்ம எப்படி வளர்த்துருக்குறோம் அப்படின்னு ஒவ்வொரு பிள்ளைகள் இன்னைக்கு ஒரு ம எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலேன். ஸோ தாய் தகப்பனுடைய கரங்களில் ரொம்ப முக்கியமான பொறுப்பு. ஊழியம் செய்கிறோமா, தலைமைத்துவத்தில் இருக்கிறோமா, நம்முடைய பிள்ளைகளுடைய வளர்ப்பை குறித்து ரொம்ப கவனமாக இருப்போம். பாருங்க, சாலமோனுக்கு அடுத்து வந்த ரெகொபெயாம் எவ்வளவு அருமையாக அந்த ராஜ்யபாரத்தை, அந்த பதவியை பயன்படுத்தி இருக்கலாம். எவ்வளவு பெரிய காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்பு. அவனுடைய தகப்பன் சகலத்தையும் சவதரித்து சேர்த்து வைத்து விட்டு போயிருந்தான். அதை பயன்படுத்தி கொள்ள தெரியாமல் முதியோர்களுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டு இளவட்டங்கள் ஆலோசனையை முன்வைத்து பெரிய பெரிய டுபாக்கூர் சவாலெல்லாம் விட்டு ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சே, ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அந்த பந்தா மட்டும் குறையல. கடைசி வரைக்கும் வெண்கல பரிசை பிடிச்சி தான் தலைவரை கொண்டாந்து உட்கார வைக்கணும். இதெல்லாம் தேவையா? நிறைய பேர் இடத்துல இந்த மிஸ்டேக் இருக்கு. வெட்டி பந்தாவுக்கும் வாய் ஜவடாலுக்கும் பஞ்சமே இல்லைங்க, பஞ்சமே இல்லை. ஒரிஜினாலிட்டி போய் ரொம்ப நாள் ஆகுது. கிறிஸ்தவத்தில் ஒரிஜினாலிட்டி அன்பு தான், தாழ்மை தான், பணிவு தான். அன் அன்பை விட பெரிய ஒரு ஆயுதம் ஒன்றுமே இல்லை. எல்லாம் போயிடுச்சு. இப்போ இருக்கிறதெல்லாம் டுபாக்கூரும் வெண்கலமும் தான் இருக்குது. பொன்னால் செய்வித்த பரிசைகள்லாம் என்றைக்கோ எதிரி திருடிட்டு போயிட்டான். ஸோ நாமே நாமே தாழ்த்துவோம், பணிவோம். ராஜாக்கள் பாருங்க, நாமும் கூட ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய கரத்தில் நம்ம தாழ்த்துவோம். நாம் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை மட்டுப்படுத்தாமல், அந்த அபிஷேகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆவியானவரை துக்கப்படுத்தாமல், நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கிற அந்த பரலோக விஷனை ஒரு பொக்கிஷமாக பாதுகாப்போம். இது எல்லாருக்கும் கிடைச்சிடாது. தலைமைத்துவம் எல்லாருக்கும் கிடைச்சிடாது. ராஜாக்களாக ஆசாரியராக ஆண்டவர் பயன்படுத்துறது எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அதை எப்படி பயன்படுத்தணுமோ அதை ஜாக்கிரதையாக, அந்த வேர்டு ஜாக்கிரதையாக பயன்படுத்துவோம். அன்னைக்கு நம்ம சொன்னோம், அந்த ராஜா அமத்சிய ராஜா தக்க வச்சுக்காம போயிட்டான், தக்க வச்சுக்க முடியல. இப்போ நம்ம ஜாக்கிரதையாக இருக்க கற்றுக்கொள்வோம். நம் கையில் கொடுத்திருக்கிற பொறுப்பு, ஸ்தானம், இதை ஜாக்கிரதையாக பயன்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே. ராஜாவாகிய ரெகொபெயாம் இடத்திலே ஆண்டவரே விரும்பத்தகாத ஒரு காரியம் இருந்தது. முதியோருடைய ஆலோசனையை தள்ளிவிட்டானப்பா. நாங்களும் எங்களை விட அனுபவத்தில் அனுபவசாலிகள், முதியோர்கள், ஆவிக்குரிய தகப்பன்மார் கொடுக்கிற ஆலோசனையை தள்ளிவிடாதபடி ஆண்டவரே ஏற்றுக்கொண்டு அதன்படி நடந்து ஆண்டவரே எங்களுடைய கிருபைகளை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க, பலன் தாங்க, ஆசீர்வாதம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. ஏசப்பா நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். ஆமென். ஒரு ஊர்ல ஒரு ராஜா. ஹல்லேலூயா. மீண்டும் ஒரு ராஜாவோடு இன்னும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்க.